கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, காலை வணக்கம். பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாம் வாரம் என்று எல்லோருக்கும் நன்றாம் பணிதல் என்று யாரெல்லாம் தலைவராக முதல்வராக இருக்க விரும்பினால் எல்லோருக்கும் கடைசியானவராக இருத்தல் வேண்டும் என்ற கருத்தை நாம் பெற இருக்கின்றோம். ஒவ்வொரு திருப்பலியும் நமக்கு அந்த முப்பெரும் விழாவான புனித வியாழன், புனித வெள்ளி, புனித சனியை ஞாபகப்படுத்துகின்ற நினைவாக செய்கின்ற திருப்பலியாக அமையும். எனவே அந்த திருப்பலியில் நாம் முழுமையாக பங்கேற்போம். பதிலுரை பாடல்களை கவனத்துடன் கண்களால் பார்த்து, காதால் கேட்டு, உள்ளத்தால் உணர்ந்து பாடினீர்கள் என்றால் இந்த நாள் முழுவதும், தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் அதை ஒரு மனவல்ய ஜெபமாக பாடுவதற்கு முயற்சி செய்யுங்கள். சங்கீதங்கள் ஆழ்ந்த கருத்தை நமக்கு தருகின்றவைகள். ஆகவே திருப்பலியில் எந்த கருத்தோ பாடலோ ஜெபமோ நம் உள்ளத்தை தொடுகிறதோ அதை அந்த வாரம் முழுவதும் நமக்கு நினைவூட்டுகின்ற வகையில், ஆசீர்வாதத்தை பெறுகின்ற வகையில் அதை பாட செபிக்க முயற்சி செய்வோம்.
பாத சுவடுகளில் இறைவா பயணம் தொடங்குகின்றேன். உந்தன் பாத சுவடுகளில் இறைவா பயணம் தொடங்குகின்றேன். உந்தன் பணிக்காக நான் பலியாக என்னை அழைத்தாய் வந்தேனையா. உந்தன் பணிக்காக நான் பலியாக என்னை அழைத்தாய் வந்தேனையா. உந்தன் பாத சுவடுகளில் இறைவா பயணம் தொடங்குகிறேன். அழைத்தவரே என்னை அழைத்தவரே உந்தன் ஆற்றலை நாடுகின்றேன். உயிர்த்தவரே நின் உயிர்த்த ஆவியால் ஊக்கம் வேண்டுகிறேன்.
புது சமுதாயம் வடிவமைக்கும் உந்தன் புனித கரங்களாய் மாறிடவே உந்தன்
பாத சுவடுகளில் இறைவா பயணம் தொடங்குகிறேன்.
இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம். சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். பொல்லாதவர்கள் தங்களுக்குள் சொல்லிக் கொள்வதாவது, நீதிமான்களுடைய சொற்கள் உண்மையா என கண்டறிவோம், முடிவில் அவர்களுக்கு என்ன நிகழும் என ஆய்ந்தறிவோம். நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்றால் அவர் அவர்களுக்கு உதவி செய்வார், பகைவரிடமிருந்து அவர்களை விடுவிப்பார். அவர்களது கனிவினை கண்டு கொள்ளவும் பொறுமையை ஆய்ந்தறியவும் வசைமொழி கூறியும் துன்புறுத்தியும் அவர்களை சோதித்தறிவோம். இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம். ஏனெனில் தங்கள் வாய்மொழிப்படி அவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. கடவுள் எனக்கு துணைவராய் இருக்கின்றார், இருக்கின்றார்.
கடவுளே, உமது பெயரின் வல்லமையால் என்னை காப்பாற்றும். உமது ஆற்றலினால் எனது நேர்மையை நிலைநாட்டும். கடவுளே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும். என் வாயின் சொற்களுக்கு செவி கொடுத்தருளும். ஏனெனில் செருங்குற்றோர் எனக்கு எதிராய் எழுந்துள்ளனர். கொடியவர் என் உயிரை பறிக்க பார்க்கின்றனர். அவர்கள் கடவுளை அறவே நினைப்பதில்லை. இதோ, கடவுள் எனக்கு துணைவராய் இருக்கின்றார். என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். தன்னார்வத்தோடு உமக்கு பலி செலுத்துவேன். ஆண்டவரே, உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். இதுவே நன்று.
அமைதி ஏற்படுத்துவோர் விதைத்த அமைதி என்றும் விதையிலிருந்து நீதி என்னும் கனி விளைகிறது. திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அன்புக்குரியவர்களே, பொறாமையும் கட்சி மனப்பான்மையும் உள்ள இடத்தில் குழப்பமும் எல்லா கொடுஞ்செயல்களும் நடக்கின்றன. அமைதி ஏற்படுத்துவோர் விதைத்த அமைதி என்றும் விதையிலிருந்து நீதி என்னும் கனி விளைகிறது.
உங்களிடையே சண்டை சச்சரவுகள் ஏற்பட காரணம் என்ன? உங்களுக்குள்ளே போராடி கொண்டிருக்கும் சிற்றின்ப நாட்டங்கள் அல்லவா? நீங்கள் ஆசைப்படுவது கிடைக்காததால் கொலை செய்கிறீர்கள், பேராசை கொள்கிறீர்கள். அதை பெற முடியாததால் சண்டை சச்சரவுகள் உண்டாகுகின்றன. அதை நீங்கள் ஏன் பெற முடிவதில்லை? நீங்கள் கடவுளிடம் கேட்பதில்லை. நீங்கள் கேட்டாலும் ஏன் அடைவதில்லை? ஏனெனில் நீங்கள் தீய எண்ணத்தோடும் கேட்கிறீர்கள், சிற்றின்ப நாட்டங்களை நிறைவேற்றவே கேட்கிறீர்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டே நாங்கள் அறிவித்த நற்செய்தியின் வழியாக அவர் உங்களை அழைத்தார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் புறப்பட்டு கலிலேயா வழியாக சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார். ஏனெனில் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். கொல்லப்பட்ட மூன்று நாட்களுக்கு பின் அவர் உயிர்த்தெழுவார் என்று தம் சீடருக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள். அவர்கள் கஃபர்நாகுமுக்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டில் இருந்த பொழுது இயேசு வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள் பேசாதிருந்தார்கள். ஏனெனில் தங்களுள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவரிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
புகழ். Anyone would be first, he must be last of all and servant of all. ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, நம்முடைய போப்பாண்டவர், அவருக்கு பெயர் servant of servants, servus servorum, அடியாருக்கு அடியார். யார்? கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கோடான கோடி மக்களுக்கு தனி பெரும் தலைவர். வேறு யாரும் தலைவர் கிடையாது. உப தலைவர், செயலாளர், செக்ரட்டரி, ட்ரெஷரர் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தனிப்பெரும் தலைவர், இயேசு கிறிஸ்துவினுடைய வாழுகின்ற கடவுளின் பிரதிநிதி. ஆகவேதான் அவரை ஹோலி ஃபாதர் என்று அழைக்கின்றோம், புனித தந்தாய் என்று. ஆகவே அவர் தன்னை எப்படி அழைத்துக் கொள்கிறார்? Servant ஆஃப் சர்வன்ட்ஸ், அடியாருக்கு அடியார் என்றுதான் அவர் கையொப்பம் இடுவார். நம்மெல்லாம் கடிதம் எழுதுனா yours sincerely, yours obediently, yours in Christ இப்படியெல்லாம் போட்டு கையெழுத்து போடுகின்றோம். ஆனால் அவர் கையொப்பம் போடும் பொழுது அடியாருக்கு அடியார். தாழ்ச்சியினுடைய உயர்ந்த எண்ணம். அது மட்டுமல்ல, நம் முன்னாள் போப்பாண்டவர் இப்பொழுது புனிதர் பட்டம் பெற்ற ஜான் பால் the second, அவர் ஒவ்வொரு முறையும் விமானத்திலிருந்து ஒரு நாட்டுக்கு வந்து இறங்கும் பொழுது அந்த படிக்கட்டை விட்டு இறங்கியவுடன் அவர் செய்கின்ற முதல் செயல் மண்டியிட்டு அந்த தரையை முத்தமிடுவார். அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த மண்ணை முத்தமிடும் பொழுது இந்த மண்ணை நான் நேசிக்கிறேன், இந்த நாட்டில் உள்ள இந்த மண் மீது இருக்கின்ற மக்களை நான் நேசிக்கின்றேன் என்று தாழ்ச்சியின் சின்னமாக செய்வார். பாத்திமா நகரில் காட்சி கொடுத்த தேவத்தாய் இதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். என்ன சொல்கின்றார்? எந்த ஆலயத்துக்கு சென்றாலும் மண்டியிட்டு அதனுடைய தரையை முத்தம் செய். அப்ப அந்த அப்பத்தை தூக்கி காட்டும் பொழுது என் ஆண்டவரே, என் தேவனே என்று சொல்வார்கள். நற்கருணையை கடந்து செல்லும் பொழுது சாதாரண பிரசன்ஸ் என்றால் தலை வணங்கி செல்ல வேண்டும், அல்லது அரை முட்டிட்டு செல்ல வேண்டும். முன்பெல்லாம் குறைந்தபட்சம் தலை வணங்கியாவது செல்லணும். இப்ப அதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது, சர்வசாதாரணமாக போகிறோம்.
அங்க நற்கருணை எக்ஸ்ட்ராடினரி பிரசன்ஸ் சிற்றாலயத்தில் த பிளஸட் சாக்ரமெண்ட் எக்ஸ்போஸ்ட். அப்படி இருக்கும் பொழுது அதை கடக்கும் பொழுது ரெண்டு மண்டி இட்டு தலைவணங்கி கடந்து செல்ல வேண்டும். இவைகள் எல்லாம் பாரம்பரிய பண்புகள். ஆக இந்த அடியாருக்கு அடியார் என்று சொல்லுகின்ற வகையிலே அவர் எவ்வளவு தூரம் தாழ்ச்சியாக இருந்தார் என்பதற்கு நல்ல உதாரணம் தாமஸ் அகம்பிஸ் என்ற ஒரு ஆன்மீக அறிஞர் The Imitation of Christ என்ற புத்தகம், கிறிஸ்து வழி வாழ்வு என்பது புதிய தமிழ், கிறிஸ்துநாதர் அனுசாரம் என்பது பழைய தமிழ், பைபிளுக்கு அதிகமாக படிக்கப்படுகின்ற புத்தகம், பைபிளுக்கு அடுத்த புத்தகம். பைபிளை படிப்பதை அதனுடைய விளக்கமாகணும். ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு ஒரு வழியாக, வாழ்வாக, விளக்காக இருக்க வேண்டும். அது முதலில். அதற்கு அடுத்ததாக இந்த இமிடேஷன் ஆஃப் கிரைஸ்ட் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்துநாதர் அனுசாரம் எப்படி நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வை இன்னும் ஆழப்படுத்திக் கொள்ள வேண்டும், இன்னும் விசுவாசத்துடன் வாழ வேண்டும் என்பதற்கு அவர் எழுதிய புத்தகம் பல மொழிகளிலே ஆக்கம் செய்யப்பட்டிருக்கிறது, தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து வழி வாழ்வு அல்லது கிறிஸ்துநாதர் அனுசாரம். அதிலிருந்து ஒரு பகுதி. Even though you would know the whole Bible and all the sentences of every philosopher by heart, what would be its value without the charity and the grace of God? நீ விவிலியம் முழுவதும் அறிந்திருந்தாலும், ஒவ்வொரு தத்துவ ஞானியின் அனைத்து வாக்கியங்களையும் மனப்பாடம் செய்திருந்தாலும், தானமும் இறைவனில் அருளும் இல்லாவிடில் உனக்கு மதிப்பு ஏது? இறைவனுடைய அருள் வேண்டும், அதற்குரிய தகுதி வேண்டும். இரண்டாம் வாசகத்தில் அதான் சொல்லப்படுகிறது. நீங்க ஜெபிக்கிறது ஏன் கிடைக்கல, எதுக்காக அது நடக்கல அப்படின்னு கேட்டா, சுத்த கருத்துடன் ஜெபிக்கப்படவில்லை. சுத்த கருத்துடன் இறைவனுடைய அருள், இறைவனுடைய ஆசீர் பெற வேண்டும் என்றால் நீ இப்படி ஜெபிக்க வேண்டும். சுத்த கருத்துக்கும் கெட்ட கருத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு அம்மா வந்தாங்க, நான் ஒரு பங்குல இருக்கும்போது. அவங்க ஒரு இந்து டீச்சர். அவங்க வந்தாங்க, சாமி நான் எங்க சாமியெல்லாம் கும்பிட்டு பார்த்தேன், ஒன்றும் நடக்கலை, நான் விரும்பினது நடக்கலை, உங்க சாமி கிட்ட வந்திருக்கிறேன், உங்க சாமியாவது செய்யுமான்னு பார்க்கலாம், அந்தோனியார்கிட்ட இந்த மன்றாட்டை வைக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு. என்ன மன்றாட்டுமா? என் மாமியார் சாகணும். என்னத்தை சொல்ல, மாமியார் சாகிறதுக்கு ஜெபிக்கணும், அந்தோனியார் மன்றாள், அந்தோனியார் உதவி செய்யணும். உடனே அந்த அம்மாக்கு என்ன தெரியுமா சொன்னேன், நீ எப்ப இப்படி நினைக்கிறியோ அது செஞ்சுரி போட்டுக்கிட்டே போகும். இப்ப எண்பத்தஞ்சு வயசுன்னு சொல்லிச்சு, நூறு வயசையும் தாண்ட நூத்தி பத்து வயசு இருக்கும். ஐயோ என்ன இப்படி சொல்றீங்களே, அப்படி என்ன அர்த்தம்? ஒருத்தர் சாவறதுக்காக கடவுள் உதவி செய்வார்? நிச்சயமாக இல்லை. தீயவன் சாக வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம் அல்ல. மனம் திருந்தி வாழ வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறாரே தவிர ஒரு தீயவனே சாக வேண்டும் என்று அவர் விரும்புவது கிடையாது. அப்படி இருக்கும்போது உன் மாமியார் சாகணும்னு சொல்றியே, நிச்சயமா நடக்காது. அது நூத்தி பத்து வயசு வரைக்கும் வாழும், கஷ்டப்பட்டு இருக்காட. ஐயோ என்ன சாமி சொல்றீங்க, என்னதான் செய்யறது? நீ அமைந்த மனத்துல நீ கஷ்டப்படுறியா? கஷ்டம் தெரியும் கடவுளுக்கு. அந்த அம்மா கஷ்டப்படுத்துதா, வயசானவங்க அப்படிதான் கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க. அந்த கஷ்டம் தாங்கிட்டு அடுத்தது என்ன செய், கடவுளே உன் விருப்பம் என்று ஜெபி. கடவுளுடைய விருப்பத்தை வேண்டி ஜெபி. கடவுள் என்ன செய்வாரோ அதை செய்வார், அவருடைய விருப்பம். நீ மாறாக கடவுளே அவன் சாகணும்னு சொன்னா சாக மாட்டான், அவன் நல்லா வாழ்வான். இது கெட்ட எண்ணம், தூய எண்ணம் கிடையாது. பியூரிட்டி பியூரிட்டி ஆஃப் இன்டென்ஷன் என்று சொல்வார்கள். என்னுடைய கருத்திலே தூய்மை இருக்க வேண்டும், புனிதம் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் நடக்கும், செயல்படும். அதே போல இன்னொரு அம்மா வந்தாங்க. என் மவன் ஒரு பொண்ணை லவ் பண்றான், அவன் யாரை கட்டினாலும் சரி அந்த பொண்ணை மட்டும் கட்டக்கூடாதுன்னு பூச வைங்க அப்படின்னு. அப்ப நான் உடனே சொன்னேன், அம்மா நீங்க இப்படி ஜெபிச்சீங்கன்னா உங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடும் அப்படின்னு. அது என்ன ஃபாதர் பேக் ஃபயர் ஆகும்? நீங்க இப்படி நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த பையன் அந்த பொண்ணைத்தான் கட்டுவான். ஐயோ அப்படின்னு. ஐயோனா அதான் அப்படிதான் நடக்கும். உன்னுடைய எண்ணம் சுத்தமாக இருந்தால் நீ எப்படி ஜெபிக்க வேண்டும் தெரியுமா? இறைவா என் மகனுக்கு வேண்டிய துணையை கொடு, அவன் எதை விரும்புகிறானோ அது நல்லதாக இருக்கட்டும் என்று ஜெபித்தாயானால் கடவுளுடைய விருப்பத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மனப்பக்குவம் இருக்கிறதா? கடைசியில் என்னாச்சு? அந்த பொண்ணை தான் அவன் கட்டினான். அந்த கல்யாணத்தை நான் தான் வந்துருச்சேன். அந்த அம்மாவை கூப்பிட்டு சமாதானப்படுத்தி, நீ எதிர்மறையாக செயல்பட்டாயானால் அதுதான் நடக்கும். ஆனா எல்லா சமயத்திலும் அப்படி இல்லை. ஒரு நம்ம கத்தோலிக்க பொண்ணு ஒரு இந்து பையனை லவ் பண்ணுச்சு. அது என்கிட்ட வந்துச்சு. அவங்களுடைய பணம், உயர்வு, பெரிய குடும்பம், இவன் அப்படிப்பட்ட இதுல அந்த அளவுக்கு உயர்த்தி இல்லை, ஆனா நல்ல பையன்தான், அந்த பையனை தான் கட்டுவேன் அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லுது. உடனே அப்பா அம்மா குடும்பத்தோட வந்து ஒரே சண்டை போடுறாங்க. அது என்ன ஃபாதர், நாங்க பாக்குற மாப்பிள்ளையை தான் அவ கட்டணும் அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி, அப்ப தவசு காலம், கொஞ்சம் பொறுமையா இருக்கு. ஒரு நாற்பது நாட்கள் ஜெப நாட்கள், தவ நாட்கள், நீங்களும் ஜெபிங்க, இந்த பொண்ணும் ஜெபிக்கிட்டோம். கடவுள் எந்த வழி விடுவாரோ அந்த வழி நான் நடப்பேன் என்று ஜெபியுங்கள் என்று.
கடைசியில குருத்து ஞாயிறு சமயத்துல ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வந்தாங்க, நேரா அலுவலகத்துக்கு வந்தாங்க. இல்லை, இனி பொறுக்க முடியாது, நாங்க என்ன மாப்பிள்ளைய பாக்குறோமோ ஈஸ்டர் முடிஞ்சோடனே ஓலை எழுதுறீங்க, கல்யாணத்தை கொடுக்குறீங்க அப்படின்னாங்க. நான் கொஞ்சம் கெஞ்சினேன், என்ன தோ இவ்வளோ நாள் பொறுத்தீங்க, இன்னும் ஒரு வாரம் புனித வாரம், ஹோலி வீக், கொஞ்சம் பொறுமையா இருங்க. பொண்ணு விடல, நானும் விடாப்படியா, ஏன் ஏழைனா கட்டக்கூடாதா அப்படின்னு அதுவும் தர்க்கம் பேசு. சரி, நீயும் பொறுமையாரு, நீயும் பொறுமையாரு. ஆனால் பாருங்கள், அந்த புனித வியாழன் அன்று பத்து மணிக்கு அந்த பொண்ணு வருது என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து கத்தையா கொண்டாந்து இந்த லவ் லெட்டர்ஸ் எல்லாம் கொண்டாந்து என்கிட்ட கொடுக்குது. இதெல்லாம் அவன் எழுதிய கடிதங்கள், நான் எழுதிய கடிதங்கள்லாம் அவன்கிட்ட இருக்குது. தயவு செய்து நீங்க கேட்டு வாங்கி இதை சமாதானப்படுத்தி என் தந்தை தாய் அல்லது மற்றவர்களுக்கு நான் ஏன் என் ஒருத்தருடைய முடிவினால் மன கஷ்டத்தை உருவாக்குவேன் என்று சிந்தித்தேன். என் முடிவை மாற்றிக்கொண்டேன். என்னுடைய முடிவை அவனும் ஏற்றுக்கொள்வான். நீங்கள் கூப்பிட்டு அவனுக்கு நல்ல புத்தி சொல்லி இதை சரி செய்யுங்கள். உடனே அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சேன். வந்தான். தம்பி இது போல இருக்குது, ஒரு தன்மையாக பேசினேன். சரி ஃபாதர், ஏற்றுக்கொள்கிறேன். கத்தையாக கொண்டாந்து லவ் லெட்டர்ஸ் எல்லாம் அவனும் கொடுத்துட்டான். சுமூகமாக முடிந்தது. அவர் பெரிய பெரிய டாக்டர். அவர் ஃபாதர், நான் கொஞ்சம் தவறுதலாக புரிந்து கொண்டேன். துவக்கத்திலிருந்தே என் பொண்ணுக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க போல இருக்கு, என்ன சமாதானப்படுத்தி இந்த கல்யாணத்தை முடிச்சு வைப்பீங்க அப்படின்ற ஒரு பயாஸ்ட் எண்ணம் என்னிடம் இருந்தது. அப்ப நான் சொன்னேன், இப்படியும் இல்லை அப்படியும் இல்லை, உங்க பொண்ணு பக்கமும் இல்லை உங்க பக்கமும் இல்லை, இறைவன் என்ன விரும்புகிறாரோ அது நடக்கட்டும் என்று நான் ஜெபித்து வந்தேன். இப்போ உங்களுக்கு சாதகமா இருக்கு, ஏற்றுக்கொள்கிறீர்கள். சாதகம் இல்லாவிட்டால் கூட ஏற்றுக்கொள்கின்ற மனப்பாங்கு உங்களுக்கு இருந்ததா? சாரி ஃபாதர், இல்லதான் ஃபாதர். அது அன்பார்ந்த மக்களே, எதை நீ சுத்த கருத்துடன் செபிக்கிறாயோ வேண்டுகிறாயோ அது நடக்கும். மாற்று கருத்துக்கள் நடக்காது. படமாட கோவில் பகர்வர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோவில் நம்பருக்கு அங்கு ஆகா. நடமாடா கோவில் நம்பருக்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு அஃது ஆமே. திருமூலர் மந்திரம் இது. கண்ணால பாக்குற மனுஷனுக்கு அவனுடைய பசிக்கு உணவு கொடு, அவனுடைய தாகத்துக்கு தண்ணீர் கொடு. இதைத்தான் ஆண்டவர் அந்த விண்ணகத்துக்கு போகிறதுக்கு முன்னால அந்த பாசிங் டெஸ்ட் அதான் வச்சிருக்கிறாரு. குடிக்க தண்ணி கொடுத்தாயா, உண்ண உணவு கொடுத்தாயா, உடை கொடுத்தாயா, சிறையில் போய் சந்தித்தாயா, தனிமையில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் அளித்தாயா? அப்படியானால் விண்ணகத்துக்கு வா, இல்லையா நரகத்துக்கு போ. நீ என்ன ஜெபமாலை சொல்லியிருந்தாலும் சரிதான், சிலுவைப்பாலை சொல்லியிருந்தாலும் சரிதான், பூசை கண்டிருந்தாலும் சரிதான், நன்மை வாங்கியிருந்தாலும் சரிதான், இவைகளை நீ செய்யாவிடில் உனக்கு விண்ணகம் இல்லை.
Saint John Chrysostom, if you are in love with precedence and high honor, pursue the humblest things, pursue being the least regarded of all, pursue being the lowliest of all, pursue being the smallest of all, pursue placing yourself behind others. அர்த்தம் என்ன? நீ முன் உதாரணங்களிலும் உயர் மதிப்பிலும் வேட்கை கொண்டிருந்தால் மிக தாழ்மையான காரியங்களின் பின் செல். உயர் மதிப்பில் வேட்கை கொண்டிருந்தால் மிக தாழ்மையான காரியங்களின் பின் செல். எப்பொழுதும் மற்றவர்களின் பின் செல். அடியாருக்கு அடியார் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். The future belongs to those who have nothing to lose. யாருக்கு எதிர்காலம் இருக்கிறது? என்னிடம் இழப்பதற்கு எதுவும் இல்லை. அனைத்தையும் இழப்பவரே தலைவர் என்று கிறிஸ்து அரச திருவிழாவிலே நாம் சிந்திப்போம், சிந்தித்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்து அனைத்தையும் இழந்தவர், தன்னுடைய கடைசி துளி ரத்தம் நீர் முதலாய். எனவே ஆண்டவரிடம் செபிப்போம். ஆண்டவராய் இயேசுவே, உம்முடைய சிலுவையினால் உலகை மீட்டு உம் மாட்சியை எங்களுக்கு வெளிப்படுத்தினீர். எந்நாளும் எம் வாழ்வை உம் சித்தத்திற்கு பணிந்து நடப்பதிலும் உம்மை தொடர்ந்து புனிதத்தில் வாழவும் வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
படைக்கின்றேன் உன் அருட்பெருக்கில் கோடைகள் படைக்கின்றேன். இறைவனே, உன் அருட்பெருக்கில் இவற்றை ஏற்றிடுவாய். படைக்கின்றேன் உன் அருட்பெருக்கில் கோடைகள் படைக்கின்றேன். இறைவனே, உம் அருட்பெருக்கில் இவற்றை ஏற்றிடுவாய். அனைத்து உலகின் இறைவா, உந்தன் அருளை பாடுகிறேன். அனைத்து உலகின் இறைவா, உந்தன் அருளை பாடுகின்றேன். ஆன்ம உணவு ஆகிடும் அப்பத்தை அளிக்கின்றேன். ஆன்ம உணவு ஆகிடும் அப்பத்தை அளிக்கின்றேன். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. படைக்கின்றேன் உந்தன் பெருக்கில் கொடைகள் படைக்கின்றேன். இறைவனே, உம் அருட்பெருக்கில் இவற்றை ஏற்றிடுவார்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்.
மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் இரட்சணியமாயிரம்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள்
எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.